உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
Welcome to Thulir IAS Academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா Census of India 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2011ஆம் ஆண்டு, சரிங்களா? இதில் என்னென்ன டேட்டாக்கெல்லாம் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இருக்கக்கூடிய நிறைய கொஸ்டின்ஸ் வரக்கூடிய நிறைய எக்ஸாம்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லா விதமான உங்களுக்கு ரிப்போர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா based on the 2011 census தான், ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். முதல் கேள்வி, what was the child sex ratio in India according to the Census of India 2011? 2011ஆம் ஆண்டு இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் குழந்தை பாலின விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த குழந்தைகள் செக்ஸ் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த வயசுக்குள்ள இருப்பாங்கன்னா 0 to 6 years, இந்த ஏஜுக்குள்ள குழந்தைகள் செக்ஸ் ரேஷியோ இருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இதில் இப்போ 1000 குழந்தைங்களுக்கு, 1000 ஆண் குழந்தைகளுக்கு எத்தனை பெண் குழந்தைகள் இருக்காங்க? ஸோ இப்படி தான் கால்குலேட் பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் உங்களுக்கு ஃபீமேல் ஜென்ரலான செக்ஸ் ரேஷியோ இப்படி இருப்பாங்க. அப்போ வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஏ ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1000 ஆண் குழந்தைகளுக்கு 940 பெண் குழந்தைங்களா. பி ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 940 ஆண் குழந்தைகளுக்கு 1000 பெண் குழந்தைங்களா. சி ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 914 பெண் குழந்தைகளுக்கு 1000 ஆண் குழந்தைங்களா. இல்லைன்னா டி ஆப்ஷனில் 1000 ஆண் குழந்தைகளுக்கு 919 பெண் குழந்தைகளா. ஸோ இதுதான் ஆப்ஷன் இருக்கு, ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1000 எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னா 1000 ஆண் குழந்தைகளுக்கு ஸோ எத்தனை பெண் குழந்தைகள் இருக்காங்க, இப்படி தான் எடுப்பாங்க. ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலான செக்ஸ் ரேஷியோ அப்படி தான் இருப்பாங்க. ஓகே, இப்போ நேஷனல் ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 919 பெண் குழந்தைகள் இருக்கு. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி, 919 பெண் குழந்தைகள் இருக்கு. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி. இதே வந்து பார்த்தீங்கன்னா இது நேஷனல் ஆவரேஜ். அப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைல்டு செக்ஸ் ரேஷியோவில் ஸோ எவ்வளோ இருக்காங்க தமிழ்நாடுனா 943. ஸோ 1000 ஆண் குழந்தைகளுக்கு 943 பெண் குழந்தைகள் தமிழ்நாட்டில் இருக்கு, ஓகேங்களா? So answer D. So இரண்டாவது கேள்வி, according to census 2011 which state has the highest population growth rate? பாருங்க, ஹையஸ்ட் பாப்புலேஷன் கிடையாது, ஹையஸ்ட் பாப்புலேஷன் growth rate வித்தியாசம் பாருங்க. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எந்த மாநிலம் அதிக மக்கள் தொகை வளர்ச்சி விகிதத்தை கொண்டுள்ளது? வளர்ச்சி கிடையாது, வளர்ச்சி விகிதம், ஓகேங்களா? இதுல ஆன்சர் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? மேகாலயா, மத்திய பிரதேசம், பீகார், சத்தீஸ்கர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மேகாலயா. ஆன்சர் மேகாலயா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது கேள்வி என்னன்னா, according to census 2011 which union territory has the highest population growth rate between 2001 to 2011? 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 2001 முதல் 2011 வரையிலான காலகட்டத்தில் அதிக மக்கள் தொகை வளர்ச்சி விகிதத்தை கொண்ட யூனியன் பிரதேசம் எதுன்னு கேட்டிருக்காங்க. தாமன் டையூ, புதுச்சேரி, தத்ரா நாகர்வேலி, டெல்லி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வளர்ச்சி விகிதத்தை கொண்டுள்ள யூனியன் பிரதேசம் Dadra and Nagar Haveli. Answer C, answer C. நான்காவது கேள்வி, the slogan of census 2011 was. பாருங்க, 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் முழக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸ்லோகன் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒன் சென்சஸ் மில்லியன் ஃபியூச்சர்ஸ், ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒரு மில்லியன் எதிர்காலங்கள். அவர் சென்சஸ் மில்லியன் ஃபியூச்சர்ஸ், நமது மக்கள் தொகை கணக்கெடுப்பு மில்லியன் எதிர்காலங்கள். அவர் சென்சஸ் அவர் ஃபியூச்சர்ஸ், நமது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நமது எதிர்காலம். ஒன் சென்சஸ் ஒன் ஃபியூச்சர், ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒரு எதிர்காலம். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா C, our census our future. Okay, இப்போ 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது. ஸோ ஓவராலாக நம்மளுடைய இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல உங்களுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எத்தனாவது மக்கள் தொகை கணக்கெடுப்புனா 15th census 2011. இதே இது ஆஃப்டர் the independence, so சுதந்திரத்துக்கு அப்புறம் எத்தனாவது மக்கள் தொகை கணக்கெடுப்புனா ஏழாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஓகே, கேட்கலாம். ஐந்தாவது கேள்வி, அடுத்து ஐந்தாவது கேள்வி, which of the following state has the lowest population growth rate? பின்வரும் எந்த மாநிலத்தில் மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் மிகவும் குறைவாக உள்ளது கேட்டிருக்காங்க. கோவா, ஹிமாச்சல பிரதேசம், ஆந்திர பிரதேசம், கேரளா. Answer D, Kerala. ஆறாவது கேள்வி, according to census 2011 which union territory has the lowest population growth rate? 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி எந்த யூனியன் பிரதேசம் மிகவும் குறைந்த மக்கள் தொகை வளர்ச்சி விகிதத்தை கொண்டுள்ளது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. லட்சத்தீவுகளா, இல்ல டெல்லியா, இல்ல அந்தமான் நிக்கோபாரா, இல்லைன்னா சண்டிகரா? ஸோ ஆன்சர் வந்துன்னா லட்சத்தீவுகள். ஆன்சர் ஏ, லட்சத்தீவுகள். ஏழாவது கொஸ்டின் அடுத்து, which Indian state has the highest population density? பாருங்க, highest population density according to census 2011. 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுக்கும்படி அதிக மக்கள் தொகை அடர்த்தி, டென்சிட்டி பாருங்க, அடர்த்தி கொண்ட இந்திய மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. உத்தரப்பிரதேசம், பீகார், அருணாச்சல பிரதேசம், கேரளா. விடை வந்து பார்த்தீங்கன்னா பீகார். விடை பீகார். எட்டாவது கேள்வி, among the Indian states, which has lowest population density as per census 2011? பாருங்க, 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மிக குறைந்த மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட இந்திய மாநிலங்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இந்த இதுக்கு முன்னாடி பார்த்தோம், அதிகமான அடர்த்தி இருந்தது பீகார் பார்த்தாச்சு. இப்போ குறைவான அடர்த்தி கொண்ட மாநிலம் எதிர்பார்ப்போம். மகாராஷ்டிரா, குஜராத், அருணாச்சல பிரதேசம், கேரளா. ஸோ அப்போ உங்களுக்கு நமக்கு தெரியும் மகாராஷ்டிரா வராது, ஆல்சோ குஜராத்தும் வராது. ஸோ அப்போ குறைவான மக்கள் தொகை அடர்த்தி எது?
Arunachal Pradesh. Answer C. Answer C. ஒன்பதாவது கேள்வி, Among the Indian states which has the lowest population according to census 2011? 2011ஆம் ஆண்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட இந்திய மாநிலங்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்திய மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. சிக்கிம், கோவா, நாகாலாந்து, மிசோரம். விடை வந்து பார்த்தீங்கன்னா ஏ சிக்கிம். விடை ஏ சிக்கிம். 10வது கேள்வி, Among the Indian states which has the lowest sex ratio according to census 2011? 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மிக குறைந்த பாலின விகிதம் கொண்ட இந்திய மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த இந்திய மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஹரியானா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், பீகார். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானா. எவ்வளோனா 1000 ஆண் குழந்தைகளுக்கு ஆண்களுக்கு 877 பெண்கள் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு இது குறைவான மாநிலம். ஓகே, அப்போ அதிகமான மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக உங்களுக்கு செக்ஸ் ரேஷியோ இருக்கக்கூடிய மாநிலம் எதுனா 1084. யாருன்னா கேரளா. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1037 எதுனா உங்களுக்கு புதுச்சேரி. புதுச்சேரியில் 1037. ஸோ அப்போ உங்களுக்கு யூனியன் பிரதேசம் வைஸாக டாப்ல இருக்குது எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுச்சேரி. ஓகே, அடுத்து தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா 995. தமிழ்நாடு 995 பெண்கள் இருக்காங்க. 1000 ஆண்களுக்கு 995 பெண்கள் இருக்கிறாங்க. ஓகேங்களா? So answer A. 11வது கேள்வி, Which Indian state has the highest literacy rate according to census 2011? 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அதிக கல்வி அறிவு விகிதத்தை கொண்ட இந்திய மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும், இது கேரளா. Answer B Kerala. அடுத்து 12வது கேள்வி, Among the Indian states which has lowest literacy rate according to census 2011? பாருங்க, 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மிக குறைந்த கல்வி அறிவு விகிதம் கொண்ட இந்திய மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, பீகார், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ பீகார். ஆன்சர் ஏ பீகார். 13வது கேள்வி, What is the literacy rate for male in India according to the Census of India 2011? 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் ஆண்களின் கல்வி அறிவு விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. 82.14%. Answer C 82.14%. So national average வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஆண்கள் பெண்கள் கலந்து வந்து பார்த்தீங்கன்னா 74.4%. So average உங்களுக்கு லிட்ரஸி ரேட் இந்தியாவில் ஆவரேஜ் லிட்ரஸி ரேட் வந்து 24.4%. 82.14 வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் சதவீதம். ஸோ நேஷனல் ஆவரேஜ் 74.04 ஓகேங்களா, 04. ஓகே, இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இந்தியாவில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்வி அறிவு கொண்ட ஸோ படித்த வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டிஸோ ரிலீஜியஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெயின்ஸ் தான் அதிகமாக படிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஜெயின்ஸ் தான் அவங்களுடைய லிட்ரஸி ரேட்டு அதிகமாக இருக்குது. அவங்களுடைய பர்சன்டேஜ் 94.01%. ஸோ இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா யார் இருக்காங்கன்னா கிறிஸ்டின்ஸ் இருக்கிறாங்க. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஸோ இவங்களோட பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 80.3%. ஓகேங்களா? ஸோ அடுத்து யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திஸ்ட் இருக்கிறாங்க. அடுத்து புத்திஸ்ட், இது ஃபர்ஸ்ட், இது செகண்டு, தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா புத்திஸ்ட் இருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்து தேர்டு புத்திஸ்ட். ஸோ இவங்களுடைய பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 72.7%. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் யார் அதிகமாக படிச்சிருக்கிறாங்க? இதுக்கப்புறம் யார் அதிகமாக படிச்சிருக்காங்க உங்களுக்கு சீக்ஸ். ஸோ நான்காவது இடத்துல சீக்ஸ் இருக்காங்க. அடுத்துதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ் இருக்கிறாங்க. ஸோ ஐந்தாவது இடத்துல ஹிந்துஸ், ஆறாவது இடத்துல இஸ்லாமியர் இருக்காங்க. ஆறாவது இடத்துல இஸ்லாமியர் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அப்போ அதிகமான வந்து ரிலிஜன், அதிகமான கம்யூனிட்டி யார் படிச்சிருக்காங்கன்னா ஜெயின்ஸ் ஃபர்ஸ்ட் டாப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயின்ஸ் இருக்காங்க. 14வது question, what is the literacy rate for female in India according to the census of India 2001? So வந்து பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து எவ்வளோ படிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. எத்தனை பர்சன்டேஜ்? 65.46, 74.04, 82.14, 88.23. ஸோ வந்து 82.14 ஆண்கள், 74.04 வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் ஆவரேஜ். ஸோ அப்போ 65.46 தான் பெண்களுடைய சதவீதம். Answer A, answer A. 15வது கேள்வி, What was the total population of India according to the Census of India 2011? 2011ஆம் ஆண்டின் இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி இந்தியாவில் மொத்த மக்கள் தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நாலு ஆப்ஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ. ஸோ வந்து ஆன்சர் 121 கோடி. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா 2011ல. ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா யூஎன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? யூஎன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இப்போதைக்கு கரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பாப்புலேஷன் 140 கோடி ரீச் ஆச்சுன்னு சொன்னாங்க. 140 கோடி ரீச் ஆச்சுன்னு சொன்னாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் இந்த சென்சஸ் பிரகாரம் ஆன்சர் ஏ, கரண்ட்ல வந்து 140 க்ரோர்ஸ். ஓகேங்களா? ஸோ அடுத்து 16வது கேள்வி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 16வது கேள்வி, According to census 2011 which state has negative population growth? 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எந்த மாநிலம் எதிர்மறை மக்கள் தொகை வளர்ச்சியை கொண்டது? ஸோ நெகட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலேஷன் குரோத் ரேட்டில் எது இருக்குன்னு கேட்குறாங்க. கேரளா, நாகாலாந்து, கோவா, தமிழ்நாடு. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி நாகாலாந்து. Answer B Nagaland. 17வது கேள்வி, As per 2011 census Which one of the following states has the highest urban population in India? Maharashtra, Tamil Nadu, Madhya Pradesh, Uttar Pradesh. So as per 2011 census படி மகாராஷ்டிரா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதிகமான அர்பன் பாப்புலேஷன் இருக்குது. ஓகேங்களா? பட் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அர்பனைசேஷன் இருக்குது. நகரமயமாக்கல் எங்கே இருக்குன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்குது. சரிங்களா? நகரமயமாக்கல் சொல்லக்கூட அர்பனைசேஷன். ஸோ அதிகமாக நகரமயமாக்கல் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் இருக்குது. Okay, answer A. 18வது கேள்வி, According to 2011 census, which one of the following states has the largest rural population in India? 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி இந்தியாவில் அதிக கிராமப்புற மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. அசாம், சிக்கிம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி, உத்தரப்பிரதேசம். 19வது கேள்வி, According to 2011 census per thousand male female number is. So national ஆவரேஜாக கேட்டிருக்காங்க. என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுக்கும்படி 1000 பேருக்கு ஆண் பெண் எண்ணிக்கை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது நேஷனல் ஆவரேஜ். சரிங்களா? இது நேஷனல் ஆவரேஜ். ஓகேங்களா? ஸோ நேஷனல் ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 943 இருக்காங்க. நேஷனல் ஆவரேஜ் 943, ஆன்சர் பி. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ஆண்களுக்கு 995 பெண்கள் இருக்கிறாங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பி. அடுத்து 20வது கேள்வி, As per 2011 census the population density in India is. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பும்படி இந்தியாவில் மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 362, 372, 382 இல்லை 392? ஸோ சி ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி 382. பெர் ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு. சரிங்களா? பெர் ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை கால்குலேட் பண்ணுவாங்க. ஓகே, இது நேஷனல் ஆவரேஜ். சரிங்களா? இது நேஷனல் ஆவரேஜ். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எவ்வளோனா 555. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 555. Okay, so answer C. So இந்த சென்சஸ் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வரக்கூடிய எக்ஸாம்ஸில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக படிங்க. நன்றி, வணக்கம்.